வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்களுங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா காய்கறி ரொம்ப ரொம்ப இன்றைக்கி வரத்து அதிகங்க. அனைத்து காய்கறிகளுமே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாதிக்கு வந்து பாதி விலை தானுங்க. அவ்வளோ விற்பனையாக இருக்குதுங்க. இன்றைக்கி வந்து மார்க்கெட் வியாபாரம் எல்லாமே சொல்லுவாங்க. கடைகளில் பார்த்தீங்கன்னா நேர் ஆப்போசிட்டாக எல்லாமே ரேட் வச்சு வச்சு இன்றைக்கி விற்கிறாங்க. இன்றைக்கி ஒன் டே வந்து கடையில் ரேட் வச்சு வச்சு விற்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இன்றைக்கி அதிகமாக வியாபாரம் ஆக கான்செப்ட்டுங்க. ஆனால் மார்க்கெட்டில் அனைத்து காய்கறிகளும் பார்த்தீங்கன்னா விலை வந்து பாதிக்கு பாதி விலை தானுங்க. அதுக்குமே வாங்குறதுக்கு வந்து ஆள் இல்லைங்க. பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்லேயே பார்த்தீங்கன்னா அனைத்து வாங்கும் காய்கறி வாங்க நண்பர்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் வெளியூர் சேனல்ஸ் போனதுனால மார்க்கெட்டில் அனைத்து காய்கறியுமே ரொம்ப ரொம்ப விலை வீழ்ச்சிங்க. நன்றி, வணக்கங்க.